கருப்பசாமி மறுபடி கோபி போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் இப்போ ஒரு இழப்பு நடந்து போச்சுப்பா. அதானே? இப்போ இழப்பு நடந்ததுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? தெரியாது. சரி, போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி ஓடி போய் உங்கள் கட்டுமனையை போய் மறுபடியும் சுற்றி பார்த்ததில் நான் பார்த்ததில் வீட்டுக்குள்ளே சொத்தாக இருக்குது, பணமாக இப்போதைக்கு இருக்குது, கடன் இருக்கலாம், இப்போதைக்கு வேணுங்கிறது எல்லா செல்வாக்கும் கொடுத்து வச்சுருக்கேன். ஆனால் ரெண்டு பேரும் இப்போ நிம்மதியே இல்லாததுக்கு காரணம் என்ன? அதுக்கு பதில் சொல். நிம்மதியே இல்லை, நான் சந்தோஷமாக தான் கருப்பசாமி இருக்கான், நான் தான் போய் சொல்கிறேன் கருப்பசாமி தான் அப்படின்னு நீ ரெண்டு பேரும் சொல்லு. இல்லை நான் சந்தோஷமாக இல்லைப்பா, கொஞ்சம் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லு. ரெண்டில் ஒன்று சொல்லு பார்ப்போம்.
சந்தோஷமா
இல்லை, பிரச்சனை ஓடுது. ஓடுறதுக்கு காரணம் இழப்பானதுக்கு காரணமும் அதுதான். நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன், என் சகோதரன் உன்னோட ஆலயத்துக்கு வந்திருக்கேன், இன்னும் ஒரு 3 வருஷ காலத்தை கூட நம்ம ஹார்ட்வேர் வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம், அப்படி தானே? அந்த ஆர்டரெல்லாம் நல்லா வரணும். இப்போ ஆர்டர் வருதா வரலையா? ஆர்டர் வருது, ஆனால் கையில் பணம் இல்லை. அதுக்கு காரணமெல்லாம் யார்? இப்போ நான் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன், என்ன கவனிக்கலைன்னா நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு மதிப்பு கொடுக்கலைன்னா நான் பார்க்கல எந்திரிச்சு நடந்த வழியில் வந்துடுவேன். அதானே அதானே நியாயம். அதனால் கருப்பசாமி நான் வந்து பார்த்தேன். இன்றைக்கி பார்த்தா சரியாயிடுவான், நாளைக்கு பார்த்தா ரெடி ஆயிடும்னு பார்த்தேன். அதில் வந்து அமைதியாக வீட்டுக்குள்ளே போய் இல்லை இல்லை இருக்கா? இல்லை. அதனால் கருப்பசாமி இப்போ வாரிசு பிரச்சனை ஓடிட்டுருக்குது, அப்படியே இல்லையா? அதனால் இப்போ வாரிசு பிரச்சனை கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு நான் போய் பார்த்துட்டு வந்தேன். பார்த்துட்டு வந்ததில் வாரிசு கொடுக்கலாமே, உனக்கு அதில் விருப்பம் இல்லை.
எனக்கு ஃபஸ்ட்டு டெலிவரி அப்போ பயம், நிறையா பிரச்சனை வந்துச்சு. அதனால்
என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நான் கேட்குறது என்னோடய பர்மிஷன் இல்லாமல் ஒன்று அழிச்சியா?
ஆமாம்,
அழிச்சிட்டேன். அது வந்திருந்தால் இப்போ உனக்கு இவ்வளோ சிக்கலே வந்திருக்காது. பர்மிஷனே இல்லாமல் அவன் 20 வருஷம் இல்லாமல் இருக்கான். நான் கருப்பசாமி நானாக அதுக்கும் வழி அமைச்சு கொடுத்தேன். பர்மிஷன் இல்லாமல் அதுவும் போச்சு. அதனால் மீண்டும் இந்த பிரச்சனை வாரிசுனால பிரச்சனை ஒன்று ஓடிட்டுருக்குது, அப்படி தானே? அதுவும் பெருசாக ஓடிட்டுருக்குது, சின்னதாக இல்லைல்ல. அதனால் கருப்பசாமி வாரிசு கொடுத்துடலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன், சரியா? அதனால் ஒரு ஆளுக்கு சம்மதம், ஒரு ஆளுக்கு சம்மதம் இல்லை, அப்படி தானே? உனக்கு ஏன் சம்மதம் இல்லை?
நான் செத்து பொழைச்சி வந்த சாமி, ஃபஸ்ட்டு டெலிவரி அப்படின்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்கிறது ஒரு மாதிரி
நீ எப்படி வேணால் இருந்திருக்கலாம், நான் அதை பற்றி சொல்ல வரல மகளே. ரெண்டாவது, உனக்கு பிரச்சனை வரும் அப்படின்னா நான் சொல்லுவேனா? நான் கருப்பசாமி காப்பாற்றுறதுக்கு வந்தவன் தான் எல்லாத்தையும். தப்பே செஞ்சுட்டு வந்தாலும் அடுத்த டைம் என்னை வந்து தப்பு செய்யாதராமான்னு தான் சொல்லி அனுப்புவேன். அதனால் அவனுக்கு தண்டனையெல்லாம் கொடுத்துட மாட்டேன். அதனால் வீட்டுக்குள்ளே இப்போ அமைதி இல்லை. அதனால் குடும்பத்துக்கு வர்ற பிரச்சனை உன் ரெண்டு பேர்த்துக்கு வரணும் பிரச்சனை. இதே என்னை கேட்காம இப்போ வாரிசு பிரச்சனை ரெண்டு பேரும் எச்சா பேசுனா நீ ஒரு முடிவெடுப்ப. என்ன முடிவெடுப்ப? இவனோட ரொம்ப தொந்தரவு பிரச்சனையாக இருக்குது, ஒன்று இவங்ககிட்ட இருக்கணும், இல்லாமல் இருந்தால் என்னோடய தாய் வீட்டுக்காவது போயிடணும். போகாமல் முடியாது, அங்கேயும் சரியான வழிக்கு ஒன்றும் சரியில்லை. அதனால் இப்போ இருக்கலாமா வேணாமாங்கிற அளவுக்கு பல யோசனை எல்லாமே வரப்போக இருக்கும். அதனால் ஒரு சிலதை நான் பப்ளிக்கில் சொல்லுவேன், ஒரு சிலதை சொல்ல முடியாது. அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து அதெல்லாம் விட்டுட்டு, அதனால தான் இப்போ ஒரு வாகனம் ஒன்று போயிடுச்சு. அதனால் உனக்கு அந்த ஆபத்தும் ஒரு ரெண்டு பேர்த்துக்கும் நீ வராது, சரியா? அதனால் இது வரணும்னு இருந்தது ஒன்று ரெண்டு பேர்த்தில் ஒரு ஆளுக்கு தான். அதனால் அது இயற்கையாக நடந்து முடிஞ்சு போச்சு, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி அதையும் முடிஞ்சு வச்சு. அதனால் வாரிசு வந்து வர்ற கார்த்திகை ஜோதிக்கு எனக்கு வந்து விளக்கேற்றிரும், சரியா? இருந்து கேட்டுப்போ, எத்தனை என் மகன்கிட்ட கேட்டு போயிரு. நீ எதிர்பார்த்தது போல நான் கருப்பசாமி கார்த்திகை ஜோதிக்கு உனக்கு ஒரு முடிவு சொல்கிறேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் இன்னொரு வாரிசு கண்டிப்பாக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் உருவாகணுமா அப்படின்னா கண்டிப்பாக உருவாக வாய்ப்பு இருக்குது. எனக்கு அதுக்கு மேலே சம்மதம் இல்லை அப்படின்னா என் சகோதரன் அதெல்லாம் பிரச்சனை இல்லைடா, இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்றான். அதனால் சம்மதம் இல்லாமல் நீ சந்தோஷமாக ஏற்றுக்கலாம் ரெண்டு பேரும். உனக்கு விருப்பம் இருக்குது, உனக்கு இல்லை.
எனக்கு அந்த பயத்தினால தான் இல்லைங்க.
நீ பயத்தை பற்றி கவலையே பட வேணாம். கருப்பசாமி நான் கூட இருக்கேன், சரியா? அதில் எந்த வித மாற்றமும் இல்லை.
எங்கள் வீட்லேயும் அதை ஏற்றுக்கிற மாதிரி மன இது
உன் வீட்டில் யார் ஏற்றுக்கணும்? உன் கணவன் மட்டும்தான் ஏற்றுக்கணும், வேறு யார் ஏற்றுக்கணும்?
அம்மா அப்பாவும் பயப்படுவாங்கல்ல, ஃபஸ்ட் டைமே இப்படி ஆயிடுச்சு.
நான் சொல்கிறது உனக்கு விருப்பம் இருக்கா, அவ்வளோதான். தாய் தகப்பனை பற்றி கவலைப்பட, உனக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். உனக்கு சொத்து வேணுங்கிற அளவுக்கு கருப்பசாமி இன்னொரு தலைமுறைக்கு சாப்பிட்ற அளவுக்கு உனக்கு நான் சொத்து கொடுத்துருக்கேன், இருக்கா இல்லையா? அப்படி இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? அதனால் தாய் தகப்பன் வந்தால் பார்த்துட்டு மட்டும் போச்சு சொல். ஒரு சில பர்மிஷன் எல்லாம் நீ ரெண்டு பேர் தான் எடுக்கணும். அவன் தாய் தகப்பனும் முடிவு எடுக்க முடியாது, நீயும் எடுக்க முடியாது. அதனால் கருப்பசாமி உனக்கு தாயின் தகப்பனை நான் இருக்கேன், அதை பற்றி கவலையே பட வேணாம், கிட்டவா. அதனால் வேப்பங்கொத்து 7 மஞ்சள், எனக்கு மாலை, பாட்டில், சுருட்டு, விளக்கு எத்தனை விளக்குன்னு மட்டும் கேட்டு போயிரு. நான் கருப்பசாமி உனக்கு அந்த அன்னைக்கு உனக்கு கூப்பிட்டு கொடுத்துட்டு போயிடுறேன். இந்த அதை படி.
நானும் வேண்டான்னு தான் முடிவு பண்ணியிருந்திருப்பேன். என்னோடய பர்மிஷன் எல்லாமே ஒன்று அழிச்சி இல்லை, ரெண்டு பேரும் அழிச்சிக்கல இல்லையா? அதுக்கு தான் இப்போ மறுபடியும் வேணும் அப்படின்ட்டுருக்கேன். ஒரு உசுர் எடுத்ததுக்கு இன்னொரு உசுறு கொடுக்கணும் அப்படின்னு என் சகோதரன் முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் இன்னையிலேருந்து பயத்தை விட்டுட்டு, அதனால் கருப்பசாமி மேலேயும் கோவப்பட்டு எனக்கு சாதகமாக கருப்பசாமி நீ சொல்லலையே அப்படின்னு முடிவெடுக்காமல் நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி நல்லபடியாக என் பேர் வைக்கிற அளவுக்கு கருப்பனுக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அப்படி உருவாக்கினா போதுமில்ல, நான் கருப்பசாமி உருவாக்கி தருவேன்.
ஆண் வாரிசே இருக்கணும் சாமி.
அதைத்தான் என் பேர் வச்சு கொடுக்க சொல்லியிருக்கேன். அதனால் அதுக்கு தான் கார்த்திகை ஜோதிக்கு என்னை வந்து பார், சரியா? அதுக்கு என்னங்கிறத நான் சொல்லிட்டு போயிடுறேன். கருப்பசாமி மறுபடி அருப்புக்கோட்டை போயிடுச்சு. எனக்கு வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறது யார்? அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்ததில் உடல்நிலையிலெல்லாம் வந்து கொஞ்சம் எல்லாம் சரி பண்ணி கொடுக்கணும்.
ஆமாம் சார்.
என்னடாமானே, பார்க்குறக்கு வெளிப்பார்வைக்கு வேணால் நல்லா இருக்கலாமே தவிர உள்பார்வைக்கு உடல்நிலையில் கொஞ்சம் சரியில்லை.
உடம்பு
அதை நான் இன்னையிலேருந்து படிப்படியாக உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்துட்றேன். அதே போல் குடும்பத்திலையும் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை. இன்னும் ஒரு 3 மாத காலத்துக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். 3 மாதத்துக்கு மேலே நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்து நோய் நொடி இல்லாமல் சுத்தமாக உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா? உனக்கு நான் அமைச்சு தரேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. கருப்பசாமி உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை, உடல் நிலையிலும் சரி பண்ணி கொடுத்து அடுத்த 3 நாள்லேருந்து உன்னோட குழப்பம் தீர்ந்துடும். சரியா? 3 நாள்லேருந்தே குழப்பத்தை தீர்த்து கொடுத்துட்றேன். அதே போல் தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போகணும்.
கண்டிப்பாக தவறாமல் வருவேன் சார்.
தவறாமல் பார்த்துட்டு போவே இல்லை. 3 மாதத்துக்குள்ளே உனக்கு நல்ல மாற்றத்தை நான் கருப்பம் கொடுத்து நான் எல்லோரும் போல் இதை நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கினா போதுமா? கிட்டவா?
எல்லாம் அமுச்சு கொடுத்தது நீங்கள் சாமி.
நான் தான் சொல்லிட்டேனே, உனக்கு எல்லாமே நான் கூடவே இருக்கிறேன்னு சொல்லிட்டேனே.
இன்னைக்கு உடம்பு சாமி.
3 நாள் தான். இன்னையிலேருந்து நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பம் கொடுத்துட்றேன். சரிப்பா, இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். அதே போல் இன்னொரு கனி கொடுத்து விட்றேன். இதை வந்து நீ பாங்காக வச்சுக்க. நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்து உனக்குள்ள பிரச்சனை இன்னையிலேருந்து தீர்த்து கொடுத்துறேன். 3 நாள்லேருந்து குழப்பம் இல்லாமல் நிம்மதியை உன்னை மொதல் வாழ வச்சிடறேன். அடுத்து படிப்படியாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துட்றேன்.
இல்லை, கடன்லாம் இருக்கு. கடன்
அதை பற்றியெல்லாம் கவலையே பட வேணாம். முதல்ல இதெல்லாம் சுத்தம் பண்ணி அதுக்கு அடுத்து அதையும் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். 3 மாதத்துக்குள்ளே கருப்பசாமியார்னு உனக்கு நீயே தெரிஞ்சுக்குவே. தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ.
போய் கூட இருங்க சாமி. அது
நான் தான் உன் படிவாசலுக்கே வந்துட்டேன்டாமானே, நீ கொண்டி மட்டும் கனி வச்சிரு. கருப்பசாமி மறுபடியும் மடத்துக்குளம் போயிடுச்சு.
கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா சின்னதாக ஒரு கடை வச்சுருக்கோம், அப்படி தானே? அதனால் கடையிலையும் நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து நல்லபடியாக என் மகனையும் என்ன பண்ணணும், திருத்தி கொடுக்கணும். நல்லபடியாக உன் மகனை திருத்தி கொடுத்து அவனையும் 4 பேர்த்து போல் நல்லபடியாக தொழிலுக்கு போக சொல்லி நிம்மதியான வாழ்க்கை அமைக்கணும். பெரியவனுக்கு போய் ஆலய ஆலயமாக சுற்றி ரெடி பண்ணி அவன் ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கிறான். அதே போல் சின்னவனையும் அதே போல் சரி பண்ணி கொடுக்கணும். அப்படி தானே? நான் கொடுக்குற கனி உள்ளே சாப்பிட கொடுக்க முடியுமா?
கொடுக்குறேங்க.
நான் கொடுக்குறத கொண்டு போய் கொடுத்துட்டு எனக்கு வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு மாலையும் பாட்டிலும் சுட்டு வாங்கிட்டு வந்துடு. 1 2 3 வர்ற மாசி முடிஞ்சு பங்குனி வர்றதுக்குள்ளே நான் கருப்பசாமி முக்கால்வாசி அவனை சுத்தப்படுத்தி கொடுத்து அவனையும் மனுஷனாக மாற்றி சரி ஒழுக்கமாக ஒரு ப்ளம்பிங் வேலைக்கு எலக்ட்ரிஷியன் வேலைக்கு போகலாம். என்ன வேலைக்கு போவேன் அவன்?
அந்த வேலை தாங்க சார்.
அதனால் ஒழுக்கமாக அந்த வேலைக்கு போகிற மாதிரி கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக அவனை வாழ வச்சு கொடுத்து பெரியவனும் நல்லா இருக்க சின்னவனும் நல்லா இருக்கிறாங்கிற அளவுக்கு கருப்பை வாழ வச்சா போதுமில்ல, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. உன்னோட எதிர்பார்த்தது போல உன் மகனை சுத்தப்படுத்தி கொடுத்துடலான்னு முடிவு பண்ணியாச்சு. அதனால் இன்னையிலேருந்து நான் கொடுக்குற கனியை கொடுத்துரு. 3 நாள் இருந்தே படிப்படியாக மாறி வந்துடுவேன். மாறி வந்தாலும் கருப்பசாமி எந்த வித குழப்பம் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி பங்குனி வர்றதுக்குள்ளே முக்கால் வாசியை நான் திருத்தி கொடுத்துட்றேன். அதை சாப்பிட்றதுக்கு உள்ளுக்கு கொடுத்துரு.
எனக்கு உடம்பு.
அதுக்கு தான் எடுத்துட்டேன். அதை அவனுக்கு உள்ளுக்கு சாப்பிட கொடுத்துடணும். சரியா? இதை வந்து நீ வச்சுக்க. ஒன்றை கடையில் வச்சுட்டு ஒன்றை வந்து பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். சரியா? பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்.